உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் வட்டாரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியை குறை சொல்லணும், விமர்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும், அந்த கட்சிகள் வந்து என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத லிஸ்ட்டு போட்டு வச்சு பேசினாலும் கூட, பொதுவாகவே பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இங்கே என்ன இருக்குது அப்படின்னா வாரிசு அரசியல். நீங்கள் வந்து குடும்ப அரசியல் பண்ணுறீங்க, காலம் காலமாக இந்த ஒரு கட்சி வந்து உங்களுக்குன்னு எழுதி கொடுத்ததா, ஏன் கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களுக்கு ஏன் வந்து பெரிய பதவிகளை வந்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமாக தான் வந்து நிறைய கட்சிகளை வந்து இது வரைக்கும் பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பேசப்படக்கூடிய கட்சியாக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இருந்துகிட்டு வருது. பாஜக இந்த விஷயத்த இப்போ நடந்த தேர்தலில் கையில் எடுத்தது. திமுக வந்து குடும்ப அரசியல் பண்ணுது, லாலு பிரசாத் யாதவ் வந்து குடும்ப அரசியல் பண்றாரு, Rahul gandhi மேலேயும் சரி, இது மாதிரியான நபர்கள் மேல வந்து நீங்க எல்லாருமே குடும்ப அரசியல் பண்றீங்க, உங்க கட்சி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குடும்பத்துக்குன்னு தாரை வார்க்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரியான பெரிய அளவுல வந்து குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை பாஜக இந்த நபர்கள் மீதெல்லாம் வச்சது. இப்போ இது பாஜகவுக்கே வந்து நீங்க கேட்டீங்கல்ல, இப்ப இந்த கேள்வி உங்களுக்கு திரும்ப வருது அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக சில சம்பவங்களை பண்ணியிருக்காங்க. மற்ற கட்சிகள் மேலலாம் குடும்ப அரசியல் பண்றீங்க, வாரிசு அரசியல் பண்றீங்க அப்படின்னு குற்றம் சாட்டின பாஜக இந்த எலெக்ஷன்ல நிறைய வாரிசுகளை அரசியல்ல வேட்பாளர்களாக நிறுத்தினாங்க. குறிப்பாக இந்த எலெக்ஷன்லையுமே நம்ம பார்த்திருப்போம். கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணியாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், சசிகலா, இது மாதிரியான நிறைய நபர்கள் இங்கேயுமே வந்து வாரிசுகளாக இருக்காங்க. இது போக ஜி.கே. வாசன், இது மாதிரியான நிறைய நபர்கள் இருக்காங்க. சரி, வேட்பாளர்கள்ல நிறுத்துனீங்கப்பா, அது வரைக்கும் கூட ஓகே ஏத்துக்கலாம். இப்போ பதவி ஏற்றுட்டீங்க, Modi 3.0 அப்படின்னு நீங்க பெருமையாக பேசினது வந்து நடந்துருச்சு, மினிஸ்டர் பதவியும் கொடுத்தாச்சு. இதுல எத்தனை பேர் இருக்காங்க வாரிசுகள் அப்படின்னு வந்து Rahul gandhi அவர்கள் வந்து லிஸ்ட் போட்டு, என்ன நீ பேசினல, இப்போ உன் கட்சிக்குள்ள என்ன லட்சணம் இருக்கு அப்படின்னு பாஜகவை மூஞ்சிக்கு நேரா காரி துப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நீ வந்து ஸ்டாலின் அவர்களை குறை சொல்ற, என்ன நீ குறை சொல்ற, லாலு பிரசாத் யாதவ் நீ வந்து குறை சொல்ற, அப்போ உங்க கட்சிக்குள்ள இந்த லட்சணம் தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பாஜகவை நோக்கிய கேள்வியாக அவர் எழுப்பியிருக்காரு. இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய 72 அமைச்சர்கள்ல கிட்டத்தட்ட 20 அமைச்சர்கள் வந்து வாரிசு அரசியல் மூலமாக உள்ள வந்தவங்க தான். அப்படி அந்த 20 பேர் யார் யாரு, அவங்களுடைய உறவினர்கள் யாரெல்லாம் என்னென்ன போஸ்டிங்ல இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இதுக்கப்புறம் வரிசையா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த லிஸ்ட்ல இருக்கிறது இப்போ அமைச்சராக இருக்கக்கூடிய திரு Kumaraswamy அவர்கள். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரதமராக இருந்த தேவகவுடா அவர்களுடைய பையன். ரெண்டாவது ஜெயந்த் சௌத்ரி. இவங்க யாரு அப்படின்னா இவங்களும் முன்னாள் பிரதமராக இருந்த சரண் சிங் அவங்களுடைய பேரன். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ராம்நாத் தாக்கூர். இவர் யாரு அப்படின்னா பீகாரினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த கர்பூரி தாக்கூரனுடைய பையன். நாலாவதா இருக்கிறது இந்திரஜித் சிங். இவர் யாரு அப்படின்னா ஹரியானாவோட முன்னாள் முதலமைச்சர் பைரேந்திர சிங்கினுடைய பையன். அஞ்சாவதா இருக்கிறது ரேவேந்திர சிங் பிட்டு. இவர் யாரு அப்படின்னா பஞ்சாபினுடைய முன்னாள் முதல்வர் பியான் சிங் அவருடைய பேரன். ஆறாவதா இருக்கிறது jyotiradityascindia. இவர் யாரு அப்படின்னா முன்னாள் மத்திய அமைச்சர் மாதவ்ராவ் சிந்தியாவினுடைய பையன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிராக் பஸ்வான். இவர் யார் அப்படின்னா முன்னாள் மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வான் அவருடைய பையன். அடுத்ததா பார்க்க போறது ராம்கோகன் நாயுடு. இவர் யார் அப்படின்னா முன்னாள் மத்திய அமைச்சர் எர்ரன் நாயுடு அவருடைய பையன். அடுத்ததா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச piyushgoyal அவர்கள். இவர் யார் அப்படின்னா முன்னாள் மத்திய அமைச்சர் வேத பிரகாஷ் கோயலுடைய பையன். அடுத்ததா தர்மேந்திர பிரதான். இவர் யார் அப்படின்னா முன்னாள் மத்திய அமைச்சர் தேவேந்திர பிரதானினுடைய பையன். அடுத்ததாக kirenrijiju. இவர் யாருன்னா அருணாச்சல பிரதேசத்தினுடைய முதல் சபாநாயகராக இருந்த ரின்சின் காகு அவருடைய பையன். அடுத்ததா Bjp யில ரொம்ப பெரிய ஆளா Modi க்கு அப்புறமாக இன்னும் ஒரு சில நபர்களுக்கு அப்புறமாக பார்க்கக்கூடிய நம்ம jpnadda அவர்கள். அவர் யாரு அப்படின்னா மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெய்ஸ்ரீ பானர்ஜியினுடைய மருமகன். அடுத்ததா திதின் பிரசாதா. இவர் யாரு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் எம்பி ஜிதேந்திர பிரசாதா உடைய பையன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது கீர்த்திவர்தன் சிங். இவங்க யாரு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த மகாராஜா ஆனந்த் சிங்கினுடைய பையன். அடுத்ததா அனுப்பிரியா பட்டேல். இவங்க யாரு அப்படின்னா பகுஜன் சமாஜ் அப்புறம் அப்னா தவுல் இந்த ரெண்டு கட்சியினுடைய நிறுவனராக இருந்த சோனிலால் பட்டேல் அவங்களுடைய பொண்ணு. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல இருக்கிறது ரக்ஷா கட்சே. இவங்க யாரு அப்படின்னா முன்னாள் அமைச்சர் ஏக்நாத் கட்சேவுடைய மருமகள். அடுத்ததா நம்ம பார்க்க போறது கமலேஷ் பஸ்வான். இவர் யாரு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல இப்ப நடந்த தேர்தலில் லோக்சபா எலெக்ஷனுக்காக நின்ன வேட்பாளராக இருந்த ஓம் பிரகாஷ் பஸ்வானுடைய பையன். அடுத்ததாக சாந்தனு தாக்கூர். இவர் யாரு அப்படின்னா மேற்கு வங்கத்தினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த மஞ்சுள் கிருஷ்ணா தாக்கூரினுடைய பையன். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது வீரேந்திரகுமார் கத்திக். இவர் யாரு அப்படின்னா மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் அமைச்சர் கௌரி சங்கர் ஷெஜ்வாரின் அவருடைய மைத்துனர். கடைசியாக இந்த லிஸ்ட்ல இருக்கிறது அன்னபூர்ண தேவி. இவங்க யாரு அப்படின்னா பீகாரினுடைய முன்னாள் எம்எல்ஏ ரமேஷ் பிரசாத் யாதவினுடைய மனைவி. கிட்டத்தட்ட இப்படி இந்த 20 பேரும் ஏதோ ஒரு விதத்துல தன்னுடைய உறவினர்கள் மூலமாகவோ தன்னுடைய அப்பா இல்ல கணவர் இல்ல ஏதோ ஒரு விதத்துல வாரிசு அரசியல் மூலமாக உள்ள வந்தவங்க தான். இவங்க எல்லாருமே இப்போ Bjp யில இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட்ல மினிஸ்டர் பதவியில இருக்காங்க. இது வரைக்கும் பாஜக அரசு மற்ற கட்சிகளை கை காட்டி வந்து நீங்க வந்து வாரிசு அரசியல் பண்றீங்க, குடும்ப அரசியல் பண்றீங்க அப்படிங்கிற விதமாக தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே இருந்தது. இப்போ மற்ற கட்சிகளை அப்படி விமர்சனம் வைக்கக்கூடிய தகுதியில இருந்து பாஜக இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக அந்த தகுதியை இழக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் பாஜகவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபருமே மற்ற கட்சிகளை பார்த்து நீங்க தான் வாரிசு அரசியல் பண்றீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி இனிமே அங்க இருக்கக்கூடிய யாருக்குமே இல்லை. இனிமேலாவது பாஜக இது மாதிரியான வாரிசு அரசியலை மற்ற நேரங்கள்ல மற்ற இடங்கள்ல வந்து மற்ற கட்சிகளை குறை சொல்லும் போது சொல்ற பாஜக இதை அவங்க ஏன் கவனத்துல எடுத்துக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இது மட்டும் இல்லாம இந்த மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்ததுலேயே வந்து எலெக்ஷன்ல நிக்காதவங்க, எலெக்ஷன்ல தோத்தவங்க, இது மாதிரியான நிறைய நபர்களுக்கும் வந்து மினிஸ்டர் பதவி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் Bjp யில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து பதிலளிக்கணும். இதற்கும் மேலே வாரிசு அரசியல் பண்ணக்கூடிய கட்சிகள் அப்படிங்கிற லிஸ்ட்ல இப்போ புதுசாக பாஜகவும் இணைஞ்சிருக்கு. நன்றி.